அப்பா இல்லாமல் முதல் வாட்டி இப்படி உட்காரதுன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல் நன்றி வந்து பத்திரிகையாளர்கள் உங்களுக்கும் மக்களுக்கும் என் காவல்துறைக்கும் தான். ஏன்னா அப்பாவோட எல்லா நிகழ்வுகளையும் நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. அவரை வழி அனுப்பி வைக்கும் போதும் சாமி கிட்ட அனுப்பும் போதும் அவர் என்ன நினச்சாரோ அதை விட 100 மடங்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் கூட நின்னீங்க. அதுக்கு எல்லாருக்குமே உங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஒரு ஒருத்தரையும் தேடி தேடி என்னால் சொல்ல முடியல, அதனால் இதன் மூலமாக நான் சொல்லிக்கிறேன். மாமா சொன்ன மாதிரி தான், உங்களுடைய கைத்தட்டலில் தான் அப்பா உருவானார். எந்த இடத்துல சிரிப்பு இருக்கோ, எந்த இடத்துல நகைச்சுவை இருக்கோ, கண்டிப்பாக அப்பா அங்கே இருந்துக்கிட்டே இருப்பார். அவர் விட்டுட்டு போன பொறுப்புகள், கடமைகள் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது. அதெல்லாமே முடிப்போம். அவர் விட்ட பாதையிலேருந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே தொடருவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. அதுக்கு மக்கள், பத்திரிகையாளர்கள் உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ என்றைக்குமே கொடுத்துக்கிட்டே இருங்க. அண்ட் எல்லாத்துக்குமே, எல்லா அண்ணன்களுக்கும், இங்கே நிற்கிற எல்லா அண்ணன்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. ஏன்னா இங்கே இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அன்றைக்கி நம்ம எவ்வளோ விஷயத்த ஃபேஸ் பண்ணோம். ஆனால் ஒரு நிமிஷம்னா எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக எல்லாருமே பண்ணீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நன்றி. பொதுமக்கள் இவ்வளோ அன்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.